Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறது 63 நாயன்மார்களில் ஒருவரான அதிபத்த நாயனார் அவர்களை பற்றிய பதிவு தான் பார்க்க போறோம். பக்தி என்ற விஷயம் இன்னைக்கும் பலரிடம் காணப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அதிபத்த நாயனார் அவர்கள் சிவபெருமானிடம் ஆத்மார்த்தமான பக்தியும் அன்பும் பாசமும் கொண்டிருந்தார். அவர் தனது தொழிலான மீன்பிடி தொழிலை முதன்மையா பார்த்துட்டு இருந்தாரு. அவர் என்ன கொள்கை வச்சிருந்தாருன்னா, தான் பிடிக்கிற மீனில் எவ்வளவு பிடிச்சாலும் சரி, தினமும் ஒரு மீனை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. அதன்படி அவர் ஒரு மீன் பிடிச்சாலும் சரி அதை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணுவாரு. நிறைய மீன்கள் பிடிச்சிட்டு வந்தாலும் சரி அதுல இருந்து ஒரு மீனை சிவபெருமானுக்கு கொடுப்பாரு. இப்படிதான் டெய்லி டெய்லி அவர் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு நாள் என்னாச்சு, அவர் மீன்பிடி தொழில் போலான்னு சொல்லிட்டு போனாரு. அப்படி போகும்பொழுது வலையில நிறைய மீன்கள் சிக்கிச்சு. சரி, நிறைய மீன்கள் சிக்கிருக்கு, நம்ம சிவபெருமானுக்கு ஒரு மீனை நம்ம சொன்னபடி அர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனை எடுத்து கடலிலேயே விட்டுட்டாரு. அது மாதிரி டெய்லி பண்ணிட்டே வந்தாரு. ஒரு நாள் என்னாச்சு, மீன்பிடி தொழில் அவர் போகும்பொழுது ஒரே ஒரு மீன் தான் சிக்கிச்சு. ஆனா அவர் என்ன சிவபெருமானுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காரு, நான் எவ்வளவு மீன் பிடிச்சாலும் உனக்கு கண்டிப்பா ஒரு மீன் தருவேன், அர்ப்பணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அவருக்கு ஒரே ஒரு மீன் அந்த வலையில சிக்கிறனால அந்த ஒரு மீனையும் சிவபெருமானுக்கே அர்ப்பணம் பண்ணிட்டாரு. அவர் எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்திலையும் துயரத்துல இருந்தாலும் சரி, அவருக்கு கிடைச்ச மீன்ல ஒரு மீனை டெய்லி சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டே இருந்தாரு. ஒரு நாள் என்னாச்சு, சிவபெருமான் அவரை சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு என்ன பண்றாரு, ஒரு அழகான நவரத்தினம் பதித்த மீனை அந்த வலையில சிக்கிற மாதிரி செய்யறாரு. இவர் வலையை வீசும் பொழுது அந்த மீன் வலையில சிக்கிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த மீனை எடுத்துட்டு பார்த்தா, என்னடா இந்த வலை இவ்வளவு ஒரு வெயிட்டா இருக்கே, அதுல என்னதான் மீன் சிக்கிருக்கு அப்படின்னு அவர் யோசிச்சு அந்த வலைய ஓரமா கடல் ஓரமா வந்து பார்த்தா அதுல ஒரு அழகான நவரத்தினம் தங்கம் வைரம் பதித்த மீனா மினுக்குது. அவருக்கு சரி, இந்த மீனை நம்ம வித்துட்டா நம்ம கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆயிடலாம், வாழ்க்கையில இனிமே வறுமையே நம்ம அண்டவே அண்டாது, நம்ம வாழ்க்கையில அமோகமா வாழலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு கணம் கூட அவருக்கு வரல. அதற்கு மாறா என்ன தோணுச்சுன்னா, ஒரே ஒரு மீன் தான் பிடிபட்டிருக்கு, ஆனா நம்ம சிவபெருமானுக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கோம், ஒரு மீன் பிடிச்சாலும் உனக்கு அர்ப்பணம் பண்ணுவேன், எவ்வளவு மீன் பிடிச்சாலும் உன்னையும் உனக்கு அர்ப்பணம் பண்ணுவேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். சரி, நம்ம இதை பத்தி யோசிக்க கூடாது, பக்தியா பணமா அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் கண்ணுக்கு பக்தி தான் முதன்மையா இருந்துச்சு.
அவர் என்ன பண்றாருன்னா, சரின்னு சொல்லிட்டு இந்த நவரத்தின பதிச்ச மீனை அப்படியே கடல்ல விட்டுடுறாரு. எனக்கு ஈஸ்வரா உனக்கு கொடுத்த அந்த வார்த்தை தான் எனக்கு முக்கியம், இந்த பணமோ இந்த தங்கமோ நவரத்தினங்களும் எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனையும் அப்படியே விட்டுடுறாரு. உடனே சிவபெருமான் மனம் குளிர்ந்து, எனக்கு இப்படி ஒரு ஆத்மார்த்தமான பக்தி கொண்ட ஒரு பக்தனா சொல்லிட்டு அவர் முன்னாடி தோன்றி காட்சி அளிக்கின்றார். ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாத தினத்தன்று இந்த ஆயில்ய நட்சத்திரம் வருகின்றது. அந்த தினத்தன்று தங்க மீன்களை அழகாக நவரத்தினம் பதிக்கப்பட்ட மீன்களை உருவாக்கி அதை கடலில் விடும் விழாவாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகின்றது. இந்த திருநாள் இன்றளவும் நாகை மாவட்டத்தில் இருக்கின்ற காயாரோகணேஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் இன்றளவும் இந்த மாதிரி ஒரு பண்டிகையை கொண்டாடுவதை ஐதீகமா வச்சுட்டு கொண்டாடுறாங்க. அதனால பக்தி என்ற விஷயம் எந்த அளவுக்கு முக்கியம் நீங்க பாருங்க. அவர் எந்த அளவுக்கு சிவபெருமான் மேல இவ்வளவு ஒரு ஆத்மார்த்தமான பக்தி இருந்துச்சுன்னா, தனக்கு பொண்ணும் வேணாம் பொருளும் வேணாம், நீ இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு இல்லையா? இந்த ஒரு காரணத்தை போற்றிதான் 63 நாயன்மார்கள் ஒருவராக அவர் இன்றளவும் போற்றி புகழ்பாடப்பட்டு கொண்டிருக்கின்றார். மேலும் இதை பத்தின பல பதிவுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.